எஸ் ஐ அனுராத சர்பா கணபதிபுரம் காலடி கருப்பர் மாடு தங்கம்.
நீ போன அண்ணா, நீ போன அண்ணா, நீ போன அண்ணா.
எம்இடி சுரேஷ் வழங்கும் ஒரு ஹாட் பாக்ஸ். விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா. எம்இடி சுரேஷ் வழங்கும் ஒரு ஃபேன்.
ஆ போ போ.
கராத்தே மாஸ்டர் செல்லத்துரை வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
என்ன நாட்டி ஆடுறாரியா?
புரிஞ்சு பாரு, மாடு விளையாடுதா இல்லையா, அவர் நல்லா விளையாடுறாருங்க.
ஏய் மஞ்சள் மஞ்சள் டேய் டேய் மஞ்சள் ஏரியா அறிவு கடை உனக்கெல்லாம்.
அழகா சூப்பர் மாடு,
டேய் மஞ்சள் ஏரியாரா?
சூப்பர் அருமையான மாடு. தொட்டு பாரு. கிள்ளனூர் ஐயர் மலரார் வழங்கும் ஒரு ரொக்க பரிசு. கிள்ளனூர் ஐயர் மலரார் வழங்கும் எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. தொட்டு பாரு,
ஏய் மஞ்சள் ஏரியாரா?
தொட்டு பாரு.
ஏய் மஞ்சள் யாரு ஏரியாங்க?
கிள்ளனூர் ஐயர் மலரார் வழங்கும் எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. எம்இடி சுரேஷ் வழங்கும் ஃபேனு. விழா கமிட்டி சிறப்பா அண்டா. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. தொட்டு பாரு. ஆகா ஆகா, பார்வையே சரியில்லை. இப்ப புடிச்சு பாரு, தொட்டு பாரு. சூப்பர் மாடு, அருமையான மாடு, வெற்றி பெற்றிருப்பா.
மூளைக்கு போனா புடிச்சு போடுவாங்க.
மாடு வெற்றி பெற்று, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
பாடுறா. தஞ்சாவூர் மாவட்டம் ஏழுப்பட்டி பெரியசாமி மாடு. ஏழுப்பட்டி பெரியசாமி மாடு, தஞ்சாவூர் மாவட்டம்.
தம்பி ஏன்டா தம்பி டேய் இப்படி நின்று பாரு மாடு கிட்ட இருந்தா.
வர்ற மாடு தஞ்சாவூர் மாவட்டம் ஏழுப்பட்டி பெரியசாமி மாடு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆளு. அஞ்சாவது பேஜ்ல ஒரு ஆள் பிடிப்பா. கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத, வாழை பிடிக்காத, மேல இருந்து தப்பி பிடிக்காத, ரிவர்ஸ்ல வந்தா பிடிக்காத, இதெல்லாம் பண்ணாத. மாட்டை பிடி, முடிஞ்சா மாட்டை பிடிப்பா.
கயிறு போட்டு வெளில இல்லைங்கப்பா.
இன்னொரு பேட்ச் இருக்கா? என்ன ரங்கராஜன் இன்னொரு பேட்ச் இருக்கானே, இருக்கா? இருந்துச்சுன்னா மாத்திடலாம் அந்த பேட்ச.
இல்ல மத்த மாடு விடணுமா வேணாமா?
அப்புறம் இந்த பேச்சை வெளியேற்றுங்க.
இந்த பேஜ் இருந்துச்சுன்னா இதான் கடைசி மாடு. இந்த பேஜுக்கு இந்த பேஜுக்கு தான் கடைசி மாடுப்பா. அடுத்த பேஜ் லாஸ்ட் பேஜ் உள்ள வந்துருங்க சார். அடுத்த பேஜ் லாஸ்ட் பேஜ் ரெடி வச்சுக்கோங்க. இதான் கடைசி மாடு இந்த பேஜுக்கு.
இந்த மாடு கயித்தை போடுப்பா.
விழா கமிட்டி எல்லாரும் வாங்க.
விடுப்பா, டோர் தரப்பா. அடுத்த மாடு கொண்டு வாப்பா சீக்கிரம்.
வீரர் வெற்றி பெற்றாருப்பா. விழா கமிட்டி.
ஒரு மாடுக்கு எத்தனை பேர் வர்றது?